الحمد لله الحمد لله وكفى وسلام على عباده الذين اصطفى أما بعد. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. ربنا آتنا من لدنك رحمة وهيئ لنا من أمرنا رشدا. صدق الله مولانا العظيم. கண்ணியத்திற்கும் பெரும் மதிப்பிற்குரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, பெரியோர்களே, தாய்மார்களே, அல்லாஹுவின் பேரருளால் புனிதமிக்க ரமதானுடைய மாதத்தை நாம் அடைந்து இன்று பன்னிரெண்டாவது தராவி தொழுகை பரிபூரணமாக நிறைவு பெற்றிருக்கிறது. அல்லாஹுவின் அருள்மறையிலிருந்து கிட்டத்தட்ட பதினஞ்சு ஜுசூக்கள் இன்று நிறைவு பெற்றிருக்கிறது. அல்லாஹு தாலா இது நாள் வரை நாம் நோற்ற நோன்பையும் நம்முடைய தொழுகையும் மற்ற வணக்கங்களையும் அல்லாஹ் பரிபூரணமாக ஏற்றுக்கொள்வானாக. அதற்கான நன்மைகளை துன்யாவிலும் ஆகிரத்திலும் நிரப்பமாக தந்தருள்வானாக. மீதமுண்டான நாட்களில் முழுமையாக இபாதத் செய்வதற்குண்டான நசீபையும் உடல் ஆரோக்கியத்தையும் அல்லாஹ் நமக்கு தந்தருள்வானாக. கண்ணியத்திற்குரியவர்களே, இன்று சூரத்து நஹல், சூரத்து பனி இஸ்ராயில், சூரத்துல் கஹஃப், இன்ஷா அல்லாஹ் சூரத்துல் கஹஃப் நாளை அது முழுமை பெறும். அல்லாஹு தாலா தொடர்ச்சியாக தொழுகையில் ஓதும் பாக்கியத்தை தந்தான். சூரத்துல் கஹஃப் அதனுடைய ஆரம்ப பத்து வசனங்கள் யார் மனப்பாடம் செய்து ஓதுறாங்களோ தஜ்ஜாலுடைய ஃபித்னாவிலிருந்து அவர்கள் பாதுகாக்கப்படுவார்கள். அதே போன்று சூரத்துல் கஹஃபனுடைய கடைசி பத்து வசனங்கள் யார் ஓதுவார்களோ அவர்களும் தஜ்ஜாலுடைய ஃபித்னாவிலிருந்து பாதுகாக்கப்படுவார்கள். அப்போ தஜ்ஜாலுடைய ஃபித்னாவிலிருந்து பாதுகாக்கப்படுவார்கள்னு சொன்னால் அப்போ தஜ்ஜால் வந்துடுவானா? நம்ம ஓதுற வரையிலும் தஜ்ஜால் வரமாட்டான். எது வரையிலும் ஓதக்கூடிய மக்கள் இருப்பார்களோ அது வரையிலும் தஜ்ஜால் என்ன செய்ய மாட்டான். உலகத்தில் ஏற்படக்கூடிய குழப்பங்களிலேயே மிக ஆபத்தான ஒரு குழப்பம் தஜ்ஜாலுடைய குழப்பம்தான். எல்லா நபிமார்களும் தஜ்ஜாலை பற்றி பேசியிருக்கிறாங்க. கியாமத்துடைய அடையாளங்களில் மிகப்பெரிய அடையாளம். அல்லாஹு தாலா அந்த முசீபத்துகளிலிருந்து அந்த சோதனைகளிலிருந்து நம் எல்லோரையும் காத்தருள்வானாக. அப்போ இந்த சூரத்துல் கஹஃப் வெள்ளிக்கிழமை அன்று நம்ம ஓதனம் சொன்னால், யார் சூரத்துல் கஹஃபை வெள்ளிக்கிழமை அன்றைக்கு ஓதுவார்களோ அல்லாஹு தாலா அவர்கள் கால் பாதங்களிலிருந்து வானலோகம் வரை ஒரு பிரகாசத்தை, ஒரு நூறை ஏற்படுத்துகிறான். அதன் மூலமாக அவர்கள் எல்லா விதமான ஃபித்னாக்களிலிருந்து பாதுகாக்கப்படுவது மட்டுமல்ல, அவர்களுடைய பாவங்கள் இரண்டு ஜும்மாவுக்கு மத்தியில் உண்டான சின்ன பாவங்களும் மன்னிக்கப்படுகிறது என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். ஆக அன்பானவர்களே, இந்த சூரத்துல் கஹஃபினுடைய ஆரம்ப பத்து வசனங்கள், கடைசி பத்து வசனங்கள் வெள்ளிக்கிழமை என்று முழுமையாக ஓதக்கூடிய பழக்கங்களை நாம் ஏற்படுத்தி கொள்ள வேண்டும். அல்லாஹு தாலா அந்த பாக்கியத்தை நமக்கு தந்தருள்வானாக. இந்த சூரத்துல் கஹஃப் எதனால் அல்லாஹு தாலா அதை இறக்கினான்? கஹஃப்னா அது ஒரு குகை, குகை தோழர்கள். இந்த சூரத்துல் கஹஃபை இறக்குவதற்கான காரணம் என்ன? பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன்னை நபியாக பிரகடனப்படுத்தி அவர்களுடைய அந்தஸ்து கண்ணியம் மக்களுக்கு மத்தியில் உயர்வதை கண்ட குறைஷிகள் எப்படியாவது இந்த முகம்மது இந்த ஏகத்துவ பிரச்சாரத்திலிருந்து அவரை தூரமாக்க வேண்டும் என்பதற்காக பல்வேறு முயற்சிகள் செய்தார்கள். அதில் ஒரு முயற்சி என்னன்னு சொன்னால், மதீனாவில் உள்ள யூதர்கள், யூதர்கள்லேயே மிகப்பெரிய ஆலிம்கள் இருப்பாங்கல்ல, அவங்கள்ட்ட போய் நம்ம கேட்போம், இந்த மாதிரி திடீர்னு எங்களில் இருந்து முகம்மதுங்கிற ஒரு ஒருவர் வந்து நம்மளுடைய முன்னால் நாம் செய்யக்கூடிய வணக்கங்களை எல்லாம் அதை மறுக்கின்றார், புதிய புதிய விஷயங்களை அவர் சொல்கிறார், அவர் சம்பந்தமான உங்களுடைய கருத்து என்ன அப்படிங்கிறத கேட்போம்னு சொல்லி ரெண்டு முக்கியமான ஆட்களை அனுப்பி விடுறாங்க. நதுர் இப்னு ஹாரிஸ், உக்குபத் இப்னு முஹீத் அப்படிங்கிற ரெண்டு பேர் வர்றாங்க மதீனாவுக்கு. மதீனாவில் வந்து அங்கே மிகப்பெரிய ஆலிம்களை சந்தித்து இந்த மாதிரி செய்திகளை சொல்கிறாங்க. அப்போ அங்கே உள்ள ஆலிம்கள் சொல்கிறாங்க, அவர் உண்மையிலேயே நபியாக இருந்தால் நாங்கள் மூன்று கேள்வி நாங்கள் சொல்கிறோம், அதை அவர்கிட்ட கேளுங்க, அதுக்கு சரியான பதில் சொல்லிட்டாருன்னா அவர் நபி தான், அதில் சந்தேகமே இல்லை அப்படின்னு அவங்க சொல்லிடுறாங்க. அந்த மூன்று கேள்வி என்ன? ரூஹுன்னா என்னான்னு கேளுங்க அவர்கிட்ட. முதலாவது கேள்வி ரூஹுன்னா என்ன? இரண்டாவது, பல நூறு ஆண்டுகள் குகையில் தூங்கினார்களே சில வாலிபர்கள், அவர்கள் சம்பந்தமான செய்திகள் என்னன்னு கேளுங்க. மூன்றாவது, பல நாடுகளை வெற்றி கொண்டு பிரம்மாண்டமான ஆட்சி செய்த துல்கர்னைன், அவர் சம்பந்தமாக கேளுங்க. இந்த மூன்றுக்கும் அவர் சரியான பதில் சொல்லிட்டா அவர் உண்மையான நபி தான் அப்படின்னு அவங்க சொல்றாங்க. அப்போ இந்த போன ரெண்டு பேருக்கும் ரொம்ப சரிதான், சரியான விஷயம் இது, இதை வச்சு முகம்மதை நம்ம மடக்கிடலாம். அப்போ பதில் சொல்லணும்னா அவர் நபி இல்லைன்னு ஆகி போயிடும், ஏகத்துவ பிரச்சாரத்திலிருந்து அவரை தூரமாக்கிடலாம் அப்படின்னு நினச்சிக்கிட்டு வர்றாங்க. மக்காவில் வந்து பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை கூப்பிட்டு இந்த கேள்வி கேட்கும் பொழுது அல்லாஹு தாலா உடனடியாக என்ன செய்தான், அந்த சரித்திரங்களை இறக்க ஆரம்பித்தான். அதில் சொல்லப்பட்டது தான் இந்த சூரத்தில் அஸ்ஹாபுல் கஹஃப், குகைவாசிகளுடைய சரித்திரம் என்ன. குகைவாசிகளுடைய சரித்திரம் அப்படிங்கிறது பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு பல நூறு ஆண்டுகளுக்கு முன்பு நடந்தது.
அந்த நேரத்தில் சூரிய சிலை வணக்கங்கள், சூரிய வணக்கங்களை ப செய்து கொண்டு அல்லாஹுவினுடைய ஏகத்துவ பிரச்சாரத்திலிருந்து தூரமான சில மனிதர்கள் இருந்தார்கள். ஷிர்கு, இணை வைப்புக்கு மிக உச்சகட்டமாக இருந்தது. அதிலிருந்து தன்னை பாதுகாத்துக் கொள்வதற்கு சில வாலிபர்கள், ஏழு எட்டு வாலிபர்கள் ஊரை விட்டே காலி பண்ணி வெளியானாங்க. அவங்களுடைய உயிருக்கு ஆபத்து ஏற்பட்டது. தன் ஈமானை பாதுகாப்பதற்காக வெளியாகி அந்த குகையில் வந்து தஞ்சம் பூந்தாங்க. அவங்க வரும்பொழுது ஒரு துவா ஓதுனாங்கன்னு குர்ஆன் சொல்லுது. ரப்பனா ஹபுலனா மில்லதுன்க ரஹ்மத்தம் வஹய்யி லனா மின் அம்ரினா ரஷதா. யா அல்லாஹ், உன்னோட உன் புறத்திலிருந்து எங்களுக்கு ரஹ்மத்தை தான், எங்களுக்கென்று எந்த உதவிகளும் இல்லை, நாங்கள் உன் நம் உன் மீது நம்பிக்கை கொண்டு நாங்கள் கிளம்புறோம், எங்களுக்கு எது சரிங்கிறது படுதோ அதை நீ எங்களுக்கு காட்டு அப்படின்னு துவா செய்துட்டு அவங்க கிளம்பிட்டாங்க. கிளம்பி நேராக எங்கே போயிட்டாங்க? அந்த குகைக்குள்ளே போயிட்டாங்க. கிட்டத்தட்ட முந்நூற்றி ஒம்பது ஆண்டுகள் அங்கே தூங்க வச்சான் அல்லாஹ். எத்தனை ஆண்டு போன அந்த எட்டு பேரையுமே முந்நூற்றி ஒம்பது ஆண்டுகள் குர்ஆன் சொல்லுது. முன்னூற்றி ஒம்பது ஆண்டுகள் அவர்கள் தூங்கினார்கள். ஃபலரபுனா அலா ஆதானிஹிம் ஃபில் கஹஃபி சினீன அததா. அவர்களுடைய காதிலே நாம் தூக்கத்தை போட்டோம் சொல்றான். தூக்கம்ங்கிறது கண் இல்லை, காது. அல்லாஹு தாலா அந்த காதை அடைச்சான். எந்த சப்தமும் அவர்களுக்கு கேட்காம கிட்டத்தட்ட முன்னூற்றி ஒன்பது ஆண்டுகள் அவர்கள் அந்த குகையில் தூங்கினார்கள். இப்போ நமக்கு இந்த இந்த சரித்திரத்தில் இருந்து தூக்கத்தை பற்றி நம்ம இஸ்லாம் என்ன சொல்லுது அப்படிங்கிறத மட்டும் நம்ம முதல்ல தெரிந்து கொள்வோம். தூக்கம் அப்படிங்கிறது அல்லாஹ்வுடைய மிகப்பெரிய அருள். அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான், வஜஅல்னா நௌமக்கும் சுபாத்தா, உங்களுடைய தூக்கத்தை நிம்மதியை தரக்கூடியதாக நாம் ஆக்கி இருக்கின்றோம். தூக்கத்தை உங்களுக்கு நிம்மதியை தரக்கூடியதாக நாம் ஆக்கி இருக்கின்றோம். உடலில் ஏற்பட்ட களைப்புகளை அகற்றி ஒரு புத்துணர்ச்சியையும் உற்சாகத்தையும் தரக்கூடியதாக அந்த தூக்கத்தை நாம் ஏற்படுத்தி இருக்கிறோம். அதே மாதிரி தூக்கத்தை பற்றி அல்லாஹ் சொல்லும் பொழுது எனது வல்லமைன்னு சொல்றான். நினைச்சிட்டா தூங்கிட முடியாது. நான் படுக்கிறேன்னு சொல்லி கண்ணை மூடிட்டு தூங்கினாலும் தூக்கம் வராது. அல்லாஹ் தான் அந்த தூக்கத்தை கொடுக்கணும். அல்லாஹ் சொல்றான் அது எனது வல்லமைங்கிறான். எப்படி வானம் பூமி பிரம்மாண்டமான படைப்புகள் படைச்சது எனது வல்லமையோ, அதே போன்று மனிதர்களே உங்களுக்கு வரக்கூடிய இந்த தூக்கமும் எனது வல்லமை. ஒமின் ஆயாத்திஹி மனாமுக்கும் பில்லைலி வன்னஹார், இரவிலும் பகலிலும் உங்களுக்கு நான் தூக்கத்தை தருகிறேனே, அந்த தூக்கம் இருக்கிறதே அதுவும் எனது வல்லமை என்று அல்லாஹு தாலா சொல்கிறான். இந்த தூக்கத்தை பற்றி நமது மார்க்கம் சொல்லுகிறது அஹுல் மௌத், இது ஒரு சிறிய மரணம். தூக்கம்ங்கிறது ஒரு சிறிய மரணம். பெரிய மரணம் அப்படியே போயிடுவாங்க. சிறிய மரணம்ங்கிறது சில நேரத்திற்கு பிறகு மீண்டும் என்ன செய்வாங்க, அவர்கள் எழுந்து விடுவார்கள். அதனால தான் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட சஹாபாக்கள் கேட்டாங்க, அஃபில் ஜன்னத்தி நௌமுன் யா ரசூலல்லாஹ், சொர்க்கத்தில் தூக்கம் இருக்குதா அப்படின்னு.
அவர் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, சொர்க்கத்தில் எங்கே மௌத்துங்கிறது எங்கே இருக்குது? சொர்க்கத்தில்ங்கிறது தூக்கங்கிறதே இல்லை, சுகமே சுகம், சந்தோஷமே சந்தோஷம்தான். அங்கே தூக்கம் இல்லாமல் இருக்கிறதே மிகப்பெரிய ராகத்து. இங்கே தூக்கம் இல்லாமல் இருந்துச்சுன்னா பைத்தியம் முடிச்சிடும். அங்கே தூக்கம் இல்லாமல் இருக்கிறது அவ்வளோ பெரிய சுகமாக அல்லாஹு தாலா வைத்திருந்தான் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னதாக நாம் ஹதீஸ் ஷரீஃபிலே பார்க்கிறோம். அதே போன்று மனிதன் தூங்கும் பொழுது தன்னை அறியாமலே, தன் நிலை அறியாமலே அவன் ஆகிடுவான். அதனால தான் தூக்கத்தில் ஏற்படக்கூடிய கனவுல தவறான சிந்தனைகள், எண்ணங்கள் இது எதுவுமே பாவமாகாது, குற்றமாகாது. எவ்வளோ பெரிய ஒரு கொலை செய்துட்ட மாதிரி நம்ம கனவு கண்டுட்டோம், உடனே அது எழுதப்படுமா? எழுதப்படாது. அல்லாஹு தாலா மலக்குமார்கள்ட்ட சொன்னா, தூக்கத்தில் என் அடியார்களுக்கு ஏற்படக்கூடிய இந்த விஷயத்தை என்ன செய்யக்கூடாது, எழுதக்கூடாது அப்படின்னு சொல்லி வச்சான். தூக்கங்கிறது மனிதனுக்கு அவ்வளோ பெரிய ஒரு ராகத்தையும் ஒரு புத்துணர்ச்சியையும் அது கொடுக்கக்கூடியதாக இருக்கிறது. ஒரு மனிதன் அறுபது ஆண்டுகள் உலகத்தில் வாழுகிறான்னு சொன்னா மூன்றில் ஒரு பகுதி அவன் தூக்கத்திலே கழிஞ்சிருது. இருபது ஆண்டுகள் அவன் தூங்குகிறான் கணக்கு பார்த்தோம் சொன்னான். இந்த தூக்கம் தான் முதல் முதலில் மனிதன் கபரில் வைக்கப்பட்ட உடனே கேள்வி கேட்கப்படுது. அந்த கேள்விக்கு சரியான பதில் சொன்ன உடனே சொர்க்கத்தினுடைய முதல் சுகமே தூக்கம்தான். அந்த மலக்குமார்கள் சொல்லுவாங்களா, நிம் க நௌமத்தில் ஒரூஸ், தூங்குப்பா. திருமணமான அந்த மாப்பிள்ளை தூங்குவார்ல அந்த முதல் இரவுல, அந்த மாதிரி நீ சுகபோகமாக தூங்கு. இதுதான் சொர்க்கத்தில் என்னுடைய முதல் சுகம் ஆரம்பம் கபூரில் இருந்து. அல்லாஹு தஆலா அவ்வளோ பெரிய பாக்கியத்தை நமக்கு தந்தருள்வானாக. அப்போ ஒரு வாழ்க்கையிலேயே மூணில் ஒரு பகுதி தூக்கத்தில் நம்ம கழிக்கிறோம் சொன்னா அதை இபாதத்தாக மாற்றணும். அதுக்கு வழி என்ன? பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க, நீங்க படுக்கைக்கு போ போகும் பொழுது தொழுகைக்கு எப்படி ஒதுவு செய்வீங்களோ அதை மாதிரி ஒதுவு செய்யுங்க. தொழுகைக்கு எப்படி நம்ம ஒதுவு செய்வோமோ அதே மாதிரி ஒதுவு செய்யணும். அந்த ஒதுவு செய்துட்டு நம்ம படுக்கும் பொழுது அந்த தூக்கமே ஒரு இபாதத்தாயிடுது. தூக்கமே இபாதத்தாயிடுது. கெட்ட கனவுகள் ஏற்படாது ஒதுவு செய்துட்டு நம்ம படுத்தோம் சொன்னா. அதே மாதிரி ஷைத்தானுடைய தீங்குகள் நமக்கு இருக்காது. படுக்கும் பொழுதுதான், படுத்து நம்ம கொஞ்ச நேரத்தில் ஒதுவு முறிஞ்சிருச்சு, படுக்கும் பொழுது ஒதுவு செய்துட்டு படுக்கணும். ஆனால் அது பெரிய விஷயம். யார் உண்மையிலேயே ஈமானில் பரிபூரணமாக இருப்பார்களோ அவர்கள் தான் இந்த விஷயத்தை செய்ய முடியும். ஒதுவு செய்யறதுங்கிறது சொல்றது ரொம்ப லேசு, ஆனால் செய்யறது ரொம்ப கஷ்டம். அந்த நேரத்தில் போய் ஒதுவு செய்யணுமா, செய்துட்டா தூக்கம் போயிருமா, இப்படியெல்லாம் நமக்கு சிந்தனைகள் வரும். ஒதுவு செய்ய விட விடாது. ஆனால் ஒது நம்ம செய்துட்டோம்னா கெட்ட கனவுகள் இருக்காது, கெட்ட கனவுகள் இருக்காது, நம்மளுடைய தூக்கம் இபாதத்தாக ஆயிடும், ஷைத்தானுடைய தீண்டுதல் இருக்காது. இதை சொன்ன உடனே சஹாபாக்கள் கேட்டாங்க, யார் ரசூலுல்லாஹ், அப்போ எங்களுக்கு குளிப்பு கடமை ஆயிடுச்சுண்டா நாங்கள் என்ன செய்யறது? சஹாபாக்கள் உடனே கேட்டாங்க, ஒதுவோட தூங்கணும்னு சொல்றீங்க, குளிப்பு கடமை ஆயிடுச்சுன்னா நாங்கள் என்ன செய்யறது? அப்போ ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, அப்போ நீங்கள் ஒது செய்துட்டு படுங்கன்னாங்க. அப்போ என்ன செய்யுங்க, நீங்கள் ஒது செய்துட்டு நீங்கள் குளிக்க முடியல, உடம்புக்கு எதாவது இடைஞ்சலாயிரும், நம்ம காலையில தான் நம்ம குளிக்கணும்னு சொன்னால் அப்படியே படுக்காதீங்க, ஒது செய்துட்டு நீங்கள் படுங்க என்று சஹாபாக்களுக்கு வழிகள் காட்டினாங்க. அது தூக்கம் என்பது அது இபாதத்தாக ஆகுறதுன்னா இதை மாதிரி சுன்னத்தான வழிகள் நமக்கு பின்பற்றப்பட வேண்டும். முதல்ல தூங்குறதுக்கு முன்னாடி நம்மளுடைய பெட்டுகளை உதடணும். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி கொடுத்த சுன்னத்தான வழிமுறை. போன உடனே அப்படியே நம்ம படுக்கக்கூடாது, அதில் ஏதாவது நமக்கு இடையூறு தரக்கூடிய பூச்சிகள் இருக்கலாம். அந்த பெட்டுகளை வந்து உதடுறது ஒரு சுன்னத்து. அதே மாதிரி நெருப்புகளை வந்து அணைக்கணும். அந்த காலத்தில் இப்போ நம்ம வீடுகளில் பெண்களில் கேஸ் அடுப்பு பயன்படுத்துகிறாங்க, அதெல்லாம் அணைச்சிருக்காங்கிறத பார்க்கணும். மூணாவது, கதவுகளை மூடும் பொழுது பிஸ்மில்லா சொல்லி மூடணும். சும்மா நம்ம நாட்டில் மூடினவன் சைத்தான் உள்ளே பூந்துருவான். ரெண்டு சைத்தான் சஞ்சு பேசுனாங்களாம். ஒருத்தன் பார்த்தா ரொம்ப ஆள் ரொம்ப மெலிஞ்சு போயிருந்தான், இன்னொரு ஆள் பார்த்தா ரொம்ப நல்ல பலமாக நல்ல ஆள் வாட்ட சாட்டமாக இருந்தான். அப்போ இந்த சைத்தான் அந்த சைத்தான்டா கேட்டானா, என்னப்பா நீ ஆள் ரொம்ப மெலிஞ்சு போயிருக்கிற அப்படின்னு. இல்லைப்பா நான் உள்ள நுழைய போனேன் பிஸ்மில்லா சொல்லிட்டான், உள்ள நுழைய முடியல நான் வெளியாயிட்டேன். ஆனால் நீ இந்த மாதிரி இருக்கியா, நம்ம ஆள் பிஸ்மில்லாவே சொல்ல மாட்டான், முழுக்க முழுக்க நான் அவன் கூட இருந்தே நான் சாப்பிட்டுட்டு இருக்கேன்னு சொல்லி அவன் சொன்னானான். அவன் சைத்தான் உள்ள பூந்துட்டான்டா, நம்ம நல்ல விஷயங்கள் பேசினா கூட சண்டையாயிரும். மனைவிட்ட நல்ல விஷயங்களை சொன்னா கூட அவங்க கோவப்பட்டுருவாங்க, சைத்தானுடைய வேலை. நான் நல்லது தானே சொன்னேன், ஏன் அவங்க கோவப்படுறாங்கன்னு சொல்லி இவன் யோசிச்சுக்கிட்டு இருப்பான். அதனால தான் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க, கதவுகளை மூடும் பொழுது பிஸ்மில்லா சொல்லி நீங்க கதவை மூடுங்க அப்படின்னு நமக்கு சொல்லி கொடுத்துருக்குறாங்க. அதே மாதிரி ஒது செய்துட்டு நம்ம படுக்கிறது நபிமார்களுடைய சுன்னத்து. ஒது செய்துட்டு படுக்கிறது நபிமார்களுடைய சுன்னத்து. தூங்கும் பொழுது ஒது செய்துட்டு நம்ம படுக்கும் பொழுது மரணம் வந்து விட்டாலும் அல்லாஹு தாலா சொர்க்கத்தை நமக்கு தருகிறான். படுக்கும் பொழுது வலது கன்னத்துல இப்படி கையை வச்சு வலதுபுறமாக நம்ம படுக்கணும். படுத்த பிறகு நம்ம தூக்கம் வந்த பிறகு நம்ம எங்க பிறண்டாலும் அது கணக்கு இல்லை. படுக்க ஆரம்பிக்கும் பொழுது சுன்னத்தான முறை நம்மளுடைய கையை வந்து வலது கன்னத்துல வச்சு நம்ம ஒருக்கணிச்சு நம்ம படுக்கணும். அதே மாதிரி அந்த மாதிரி நம்ம படுத்தோம்னா மலக்குமார்கள் நம்ம பக்கத்தில் உட்காந்துக்கிறாங்களாம். பாதுகாப்புக்கு அல்லாஹ் மலக்குமார்களை உட்கார வச்சு அவங்க துவா செய்கிறாங்க. அல்லாஹு மக்ஃபிர் லஹு வரஹம்ஹு, அல்லாஹு மக்ஃபிர் லஹு வரஹம்ஹு. காலையில் விடிகிற வரையிலும் அந்த மலக்குமார்கள் நமக்காக அல்லாட்ட துவா செய்கிறாங்க. யா அல்லாஹ், இவருடைய பாவத்தை நீ மன்னிச்சிரு, இவருக்கு நீ கிருபை செய், இவருடைய பாவத்தை நீ மன்னிச்சிரு, இவருக்கு நீ கிருபை செய் அப்படின்னு சொல்லி மலக்குமார்கள் துவா செய்கிறாங்க அப்படின்னு நமக்கு சொல்லி தரப்படுது.
படுக்கைக்கு முன்னாடி ஒதுவு செய்துட்டோமா நம்ம ஆயத்துல் குர்சி, அதே மாதிரி சுபஹான் அல்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ் அக்பர் தஸ்பி, குல்ஹுல்லாஹ் வஹது, குல்லோ பரபில் ஃபலக், குல்லோ பரபின் நாஸ், இந்த மாதிரி சூறாக்கள்லாம் கையில் ஓதி மேலே என்ன செய்யணும், நம்ம தடவி கொள்ளணும். இதுவெல்லாம் நிம்மதியான தூக்கத்திற்கு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு சொல்லி தந்த வழிமுறைகள். அதே மாதிரி தூக்கம் இருக்குத, தூக்கங்கிறது மூன்று வகையில் இருக்கு. ஒன்று இருக்கு இயல்பான தூக்கம், அது மார்க்கம் சொல்லுது ஆறு மணி நேரத்திலிருந்து ஏழு மணி நேரம் குறைஞ்சது, இது கட்டாயமாக தூங்கி ஆகணும். ஒரு மனிதனுக்கு ஏழு மணி நேரம் தூக்கத்தை நம்ம மார்க்கம் வலியுறுத்துது. ஆனால் சில தூக்கங்களை வந்து தடுக்குது. அசருக்கு அசரு டு மகரிப்புக்குள்ளே தூங்கக்கூடாது, அசர்ல இருந்து மகரிப் வரையிலும் தூங்கக்கூடாது. அந்த நேரத்தில் தொடர்ச்சியாக ஒரு மனிதன் தூங்கினால் அவனுடைய புத்தி மா மாறாட்டங்கள் ஏற்பட்டுரும். பைத்தியத்தினுடைய ஒரு சில வகைகள் அவன்கிட்ட உருவாகிருங்கிறாங்க அனுபவசாலிகள். அதனால அசருக்கு பிறகு அசர் டு மகரிப் திக்ரு செய்யலாம், குர்ஆன் ஓதலாம், மற்ற எதுவும் கிதாபுகள் படிக்கிறான் படிக்கலாம், மற்ற வேலைகள் செய்யலாம். ஆனால் தூங்க மட்டும் கூடாது. ஒரு உடம்பு சரியில்லை அல்லது எங்காவது நம்ம பிரயாணம் போயிட்டு வந்தோம், அசதியாக இருக்குது, தூங்குறோம், அது பிரச்சனை இல்லை. வழமையாக அசருக்கு பிறகு தூங்குற ஒரு பழக்கம் நம்மள்ட்ட இருக்கக்கூடாது. அதே மாதிரி ஃபஜ்ருக்கு பிறகு தூங்குற தூக்கம் இது ரிசுக்கை தடுக்கும். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஃபஜ்ருக்கு பிறகு தூங்காதீங்கன்னாங்க. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு துவா ஒன்று செய்தாங்களாம். அல்லாஹும்ம பாரிக், யா அல்லாஹ், என் உம்மத்திற்கு என் சமுதாயத்திற்கு அதிகாலையில் அவர்கள் செய்யக்கூடிய எல்லா விஷயங்களிலும் நீ பரக்கத் செய்யும் துவா செய்தாங்க. அல்லாஹ் தஆலா அந்த துவாவை ஏற்றுக்கொண்டான். அந்த துவாவை கேட்ட சஹாபாக்கள் எல்லாம் அதிகாலையில் ஃபஜ்ர் தொழுத உடனே அவங்களுடைய தொழிலுக்கு போனவங்க மிகப்பெரிய பாக்கியங்கள் அடைஞ்சிருக்காங்க. நம்ம ஃபஜ்ர் தொழுத உடனே போய் படுத்துட்டு நம்ம அப்புறம் போனோம்னா அது சரியா வராது. நம்ம போகிறதே ஒன்பது மணி பத்து மணி அது வரையும் நல்லா தூங்குறோம். தூங்கக்கூடாது, தூங்குறது ஹராம் இல்லை, ஆனால் தூங்குறதுனால நமக்கு இடையூறுகள் அப்படிங்கிறது நமக்கு என்ன செய்யப்படுது, மார்க்கத்தில் நமக்கு சொல்லித்தரப்படுது. அதே மாதிரி கைலூலா அப்படின்னு சொல்லி ஒரு தூக்கம் இருக்குது. அந்த தூக்கம் என்ன, பனிரெண்டு டு ஒன்று அல்லது ஒன்று டு ரெண்டு கொஞ்ச நேரம் தூங்கி நம்மளுடைய உடலுக்கு மீண்டும் ஒரு ராகத்தை ஒரு புத்துணர்ச்சியை ஏற்படுத்துறது தான் கைலூலா. அதை இஸ்லாம் வந்து வரவேற்குது. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னாங்க, கீலு ஃபைன்ன ஷைத்தான லா யகீலு, நீங்கள் தூங்குங்க, கைலூலா தூங்குங்க, ஷைத்தானுக்கு வந்து கைலூலா தூங்குறது பிடிக்காது. நீங்கள் அந்த நேரத்தில் கொஞ்ச நேரம் தூங்கி நீங்கள் உடலுக்கு ராகத்தை ஏற்படுத்தி கொடுங்க என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்லியிருக்கிறாங்க. அதுக்கப்புறம் மக்ரிபுக்கு பிறகு தூங்கக்கூடாது, இஷாவுக்கு பிறகு பேசக்கூடாது. அப்படின்னா என்ன, மக்ரிபு டு இஷா நீங்கள் படுத்துட்டீங்கன்னா இஷா தொழுகை போயிடும்.
அதனால மக்ரிப் டு இஷா தூங்குறதை வந்து வெறுத்திருக்காங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இஷாவுக்கு பிறகு தேவையில்லாத பேச்சுகளை பேசி டயத்தை நம்ம வீணடிக்கிறது அது வந்து மார்க்கத்தில் மக்ரூஹ், வெறுக்கத்தக்க விஷயம். எவ்வளவு சீக்கிரம் படுக்க முடியுமோ படுத்துறணும். மார்க்கம் சம்பந்தப்பட்ட அல்லது தொழில் சம்பந்தப்பட்ட ஒரு ஆலோசனைகள், முக்கியமான ஆலோசனைகள் இருக்குது, அதை மாதிரி இதில் நம்ம கலந்துக்கலாம். ஆனால் அதை விட்டுட்டு தேவையில்லாமல் நம்ம வந்து உட்காந்து பேசி டயத்தை நம்ம இது வீணடிச்சோம்னா மார்க்கம் வந்து அதை வந்து மக்ரூஹ்னு சொல்லுது. ஆக அன்பானவர்களை, இப்படி நமக்கு தூக்கத்திற்கு கூட ஒரு அழகான வழிமுறைகளை நமக்கு காட்டி கொடுத்துருக்குது. நல்லவர்களுடைய பழக்கம் குறைவான உணவு, குறைவான தூக்கம், குறைவான பேச்சு, குறைவான பொது பழக்கம். குறைவான உணவு, உணவுங்கிறது மூன்றுல ஒரு பகுதி நம்ம என்னைக்கும் சாப்பிட்டு பழகணும். அதிகமான உணவு நம்ம என்ன செய்யக்கூடாது, சாப்பிடக்கூடாது. அதே மாதிரி தூக்கம், எப்போ பார்த்தாலும் தூங்கிக்கிட்டே இருக்கக்கூடாது. டைம் கிடைக்குமோ நான் ஃப்ரீயாக இருக்கிறேன் படுத்துக்கிறது, ஃப்ரீயாக இருக்கிறேன் படுக்கிறது. ஆனால் இதுக்கு எழுதுறாங்க, யார் அதிகமாக தூங்குவாங்களோ கடைசியில் அவங்க தற்கொலையில் கொண்டு போய் விட்டுரும் அப்படிங்கிறாங்க. தூக்கம்ங்கிறது உடலுக்கு ராகத்தானது தான், அது எல்லாமே அளவு தான். எவ்வளவு சொல்லப்பட்டிருக்கிறதோ எவ்வளவு தேவையோ அந்த அளவுக்கு தானே ஒழிய, நம்ம சும்மா இருக்கிறோங்கிறதுக்காக நம்ம தொடர்ச்சியாக நம்ம தூங்க ஆரம்பித்தால் அவனுடைய சிந்தனையில் வேறு வேறு விதமான குழப்பங்கள் எல்லாம் வந்துவிடும் என்று கிதாபுகள்ல நமக்கு எழுதுறாங்க. அதே மாதிரி குறைவான பேச்சு, குறைவான உணவு, பேச்சும் ரொம்ப குறைவாக இருக்கணும். எப்போ பார்த்தாலும் வள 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 வளன்னு பார்க்குற ஆள்கிட்டெல்லாம் பேசிக்கிட்டு தேவையில்லாத பேசி இது பேசக்கூடாது. இது நல்லவர்களுடைய பழக்கம் இல்லை. நான்காவது, பொது பழக்கங்களை குறைச்சிக்கணும். அவர் எனக்கு தெரியும், இவர் எனக்கு தெரியும், அவர் எனக்கு தெரியும், இவர் எனக்கு தெரியும், நமக்கு தெரிஞ்சு ஒரு பிரயோஜனம் இல்லை. யாருக்கு நம்ம தெரியணுமோ அதோட நம்ம எவ்வளவுக்கு எவ்வளோ உலக பழக்கங்களை சுருக்கி கொண்டு அல்லாஹோடு நெருங்குறோமோ அந்த அளவிற்கு நமது வாழ்க்கை பிரகாசிக்கும். அல்லாஹ்வுடைய நெருக்கத்தை குறைச்சி உலகத்தினுடைய பழக்கங்களை அதிகப்படுத்தினோம்னா நமது வாழ்க்கை கஷ்டமான சிரமமான ஒரு நிலைக்கு நமக்கு தள்ளப்பட்டுரும். இது நல்லவர்களுடைய பழக்கம் என்று நமக்கு சொல்லித் தருகிறார்கள். தூங்கும் பொழுது அல்லாஹும்ம பிஸ்மிக அமூத்து வாஹியா அப்படிங்கிற துவா ஓதி படுக்கணும். தூங்கி எழுந்திருக்கும் பொழுது அல்ஹம்துலில்லாஹில்லதி அஹ்யானா பஅதமா மாதனா வைலைஹின் நுஷூர் அப்படிங்கிற அந்த துவா ஓதணும். தூங்குறோம், தூக்கமே வரலை, நம்மளும் எவ்வளவோ படுத்து பார்க்குறோம், தூக்கம் வரலை. அப்போ ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, லா இலாஹ இல்லல்லாஹு அல் வாஹிதுல் கஹார் ரப்புஸ் சமாவாதி வல் அர்தி வமா பைனஹும் அல் அஸீஸுல் கஃபார். இதை ஓத சொல்றாங்க. இதை ஓதுங்க, உங்களுக்கு தூக்கம் வந்துடும். நம்பணும், முதல்ல நம்பிக்கை. இது ஓதி எங்க வரப்போகுது, நம்ம மாத்திரை தான் நம்ம போடணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா அதுக்கு நம்ம ஒன்றும் செய்ய முடியாது. இல்லை இதை ஓதுனா நமக்கு அது பலன் இருக்குன்னு நம்பி நீங்கள் ஓதுனீங்கன்னா அதனுடைய பலனை நீங்கள் கண்ணால் காணலாம். இது சொன்னது சாதாரண மனிதர் அல்ல, அவர் சொன்னால் உண்மை.
அது மாற்று கருத்திற்கே இடமில்லாதவர்கள் சொன்னதாகும் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். அப்ப தூக்கம் வரலன்னா லா இலாஹ இல்லல்லாஹுல் வாஹிதுல் கஹார் ரப்புஸ் சமாவாதி வல் அர்தி வமா பைனஹுமல் அஸீஸுல் கஃபார், இதை ஓதுங்க. அப்படி இல்லையா அல்லாஹும்ம கினி அதாபக் யௌம தபாசு இபாதக், அல்லாஹும்ம கினி அதாபக் யௌம தபாசு இபாதக், இந்த துவா ஓதுங்க. இதுவும் ஓத முடியலையா மூணாவது சொன்னாங்க அல்லாஹும்ம காரத்தின் நுஜூம் வஹதாத்தில் உயூன் வ அன்த ஹய்யுன் கய்யூம் லா தஅஹுதுக சினத்துன் வலா நௌம் அஹ்தி இலைலி வ அனிம் ஐனி அப்படிங்கிற துவாவை சொல்லி கொடுத்தாங்க. யா அல்லாஹ், நட்சத்திரங்களெல்லாம் மறைந்து விட்டன, கண்களெல்லாம் தூங்கி விட்டன, நீயோ ஹையானவன் கையுமானவன், உனக்கு சிறுதூக்கமும் அல்ல பெருதூக்கமும் அல்ல. அஹ்தி லைலி வ அனிம் ஐனி, என் இரவை அமைதியாக்கியா அல்லாஹ், என் கண்களுக்கு நீ தூக்கத்தை கொடு அப்படிங்கிற துவாவை ஓதுனா உங்களுக்கு தூக்கம் வந்துடும் அப்படின்னு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தூக்கம் வராமல் இருந்தால் இந்த துவாவை சொல்லி கொடுத்துருக்குறாங்க. நல்லா தூங்கிக்கிட்டு இருக்கோம், திடீர்னு ஒரு அச்ச பயம், திடீர்னு முழிச்சிருந்து தூக்கம் கெட்டு போச்சு. நிறைய பேருக்கு அந்த மாதிரி பயம் வரும். அப்போ பயம் வந்த உடனே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அதுவும் சொல்லி கொடுத்தாங்க. அஊது பி கலிமாத்தில்லாஹி தாம்மாத்தி மின் கலபிஹி வ இகாபிஹி வ ஷர்ரி இபாதிஹி வ மின் ஹமஸாத்தி ஷயாத்தீனி வ ஐயஹ்துரூன். அந்த அந்த அச்ச உணர்வு பயம் எதுவுமே இருக்காது. ஹஜ்ரத் ஹாலித் இப்னுல் வலீத் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு மிகப்பெரிய வீரர். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், யா ரசூலல்லாஹ், தூங்கி பல நாள் ஆயிடுச்சு, எனக்கு தூக்கம் இல்லாமல் எனக்கு ரொம்ப சிரமமாக இருக்குது, என்ன செய்யண்டே உனக்கு தெரியல, அப்படி என்னதான் உனக்கு இடைஞ்சல், இந்த மாதிரி திடீர் திடீர்னு இரவு ஆச்சுன்னா எனக்கு பயம் வந்துடுது, எப்படி இப்படி இல்லாமல் சிந்தனைகள் வருது அப்படின்னு சொன்னாங்க. அப்போ ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹஜ்ரத் ஹாலித் இப்னு வலீத் அவங்களுக்கு இதை தான் சொல்லி கொடுத்தாங்க. அஊது பி கலிமாத்தில்லாஹி தாம்மாத்தி மின் கலபிஹி வ இகாபிஹி வ ஷர்ரி இபாதிஹி வ மின் ஹமஸாத்தி ஷயாத்தீன் ஐயஹ்துரூன் அப்படிங்கிறத சொல்லி கொடுத்தாங்க. இதை அவங்க ஓதுனாங்க. பிறகு ஒரு நாலஞ்சு நாளைக்கு பிறகு ஹஜ்ரத் ஆயிஷா சொல்கிறாங்க, ஹாலித் இப்னு வலீதுல கேட்டாங்க, நான் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எப்படிப்பா இருக்குன்னு. யார் ரசூலுல்லாஹ், நீங்கள் சொன்ன பிறகு நான் ஓத ஆரம்பித்தேன், எனக்கு அந்த இடைஞ்சலே இல்லைன்னு. இந்த துவாவை ஹஜ்ரத் அப்துல்லா இப்னு உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு தன் பிள்ளைகளுக்கெல்லாம் சொல்லி கொடுத்துருக்குறாங்க. இன்னைக்கு நம்ம பிள்ளைகளுக்கு எந்த துவாவும் சொல்லி கொடுக்கறது இல்லை. எந்த அளவுக்கு சொல்றாங்கன்னு சொன்னா, சின்ன பச்சிலம் குழந்தைகளாக இருந்தால் இந்த துவாக்களை எழுதி அந்த குழந்தைகளுடைய கழுத்திலே அவர்கள் மாட்டிக்கொள்வார்கள் அப்படின்னு எழுதுறாங்க. ஆக அன்பானவர்களே, இஸ்லாம் என்ற இந்த மார்க்கம் நம்மளுடைய வாழ்க்கைக்கான நிம்மதியான வாழ்வுக்கான எல்லா வழிகளையும் இலகுவான முறையில் நமக்கு சொல்லி தந்திருக்கிறது. அந்த வழிகளை நாம் சரியான முறையில் தெரிந்து கொண்டால் நம்மை விட நிம்மதியாக சந்தோஷமாக உலகத்திலே வாழக்கூடியவர்கள் வேறு யாரும் இல்லை. அல்லாஹு தாலா அப்பேற்பட்ட பாக்கியத்தை நம் எல்லோருக்கும் தந்தருள்வானாக. கொடிய நோய்கள், ஆபத்துகள், பலா முசீபத்துகள், திடீர் மரணங்கள், மருத்துவமனை கஷ்டங்கள், சிரமங்கள், செலவுகளிலிருந்து அல்லாஹ் நம்மையும் நம்மளுடைய சந்ததிகள், மனைவி மக்கள் எல்லோரையும் காத்தருள்வானாக. நம்மில் யாரெல்லாம் உடல்நிலை சரியில்லாமல் இருக்கிறார்களோ அல்லாஹ் அவர்களுக்கு பரிபூரணமான ஷிஃபாவை கொடுத்தருள்வானாக. நம்முடைய ஹலாலான நாட்டங்கள் அனைத்தையும் அல்லாஹ் நிறைவு செய்து தருவானாக.
இந்த ரமலானை போன்று இன்னும் பல ரமலானை அடையும் பாக்கியத்தை அல்லாஹ் நமக்கு தந்தருள்வானாக. ரமலானில் ஒரு உயர்ந்த ஒரு இரவு லைலத்துல் கத்ர் என்ற அந்த உன்னதமான இரவை அடையும் பாக்கியத்தை நமக்கு தந்தருள்வானாக. நம்மளுடைய வணக்கங்கள் அனைத்தையும் அல்லாஹு தாலா பரிபூரணமாக ஏற்றுக்கொண்டு அதற்கான நன்மைகளை துன்யாவிலும் ஆகிரத்திலும் நிரப்பமாக தந்தருள்வானாக. வ ஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். ரப்பனா ஆத்தினா ஃபித் துன்யா ஹஸனா வ ஃபில் ஆஹிரத்தி ஹஸனா வ கினா அதாபன்னார். வஸல்லி யா ரப்பி அலா நபிய்யி முஹம்மதின் வ அலா ஆலிஹி வ ஸஹாபிஹி அஜ்மஈன். வல்ஹம்துலில்லாஹி ரப்பில்.